இப்போல்லாம் கொலை பண்ணுறதுன்றது ஏதோ சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் இலை எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு, சர்வ சாதாரணமாக போச்சு சார். கோபத்தில் ஒருத்தனை அடித்து கொல்றதுன்றது வேறு, ஆனால் பிளான் பண்ணி அவனை அடித்து தூக்கி சாவடிக்கிறதுன்றது வேறு. ஆனால் இந்த கொலையெல்லாம் யார் தெரியுமா பண்ணுறா? இதுக்கு முன்னாடியெல்லாம் வச்சு நம்ம மாட்டிக்கக்கூடாது, நம்ம பேர் வந்துடக்கூடாது, வேறு யாரையாவது வச்சு பண்ணுவோன்னு கூலிப்படையெல்லாம் வச்சு பண்ணாங்க. இப்போல்லாம் கூலிப்படையெல்லாம் வந்து எவனும் கூப்பிட்றதே கிடையாது. அவங்கெல்லாம் அன்எம்ப்ளாயடாக திரியிறாங்க போல், வேலை வெட்டி இல்லாமல் அவங்களும் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிடுவோமோன்னு சொல்லி யோசிப்பாங்க போல். நேரடியாக அவங்களே இறங்கி எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்கன்னு வைங்கள. இங்கே திருப்பூர் பக்கத்தில் பல்லடத்தில் சாமாலபுரம் ஏதோ ஒரு ஊர், அந்த ஊரோட பேரூராட்சி தலைவர் பேரூராட்சி தலைவர் அவர் ரோட்டில் போகிறப்ப காரில் போயிருக்காரு, லைட்டாக சாப்பிட்ருப்பாப்புல போல். காரில் போயிட்டு இருந்தவர் இடையில ஒருத்தரை ரோட்டில் கிராஸ் பண்ணுறவரை அடித்து தூக்கிட்டு வண்டியை நிப்பாட்டாமல் போயிட்டாப்புல. ஆள் அந்த இடத்துலையே ஸ்பாட்லேயே அவுட்டு. அந்த பேரூராட்சி தலைவர் பேர் விநாயக விநாயக பழனிசாமி, இதுதான் வந்து அவரோட பேர். அந்த மனுஷன் அடித்து தூக்கி போட்டு போனோன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல பக்கம் பக்கத்தில் இருக்கவெல்லாம் போனை போட்டு ஐயா எங்களுக்குள்ளே ஒரு சம்பவம் ஆகி போச்சு. ஏன்னா ரோடு ஆக்சிடென்ட்ன்றது ரொம்ப சாதாரணம் தானே. அதுக்கு வந்து ஆக்சிடென்ட் கேஸ் அதிகபட்சம் போனால் ஒரு ஃபைனு, இல்லாட்டி ஆறு மாதம் ஜெயிலு. ட்ரங்க் அண்ட் டிரைவ்னு பண்ணால் லைசன்ஸ் கேன்சல், அவ்வளோதான். ஒன்றும் பெரிய கொலை குத்தம்லாம் பண்ண கிடையாது. ரோட்டில் இருக்கான யாரு கேட்பா, யாருக்கு தெரியும்? இது ஏதோ அவனுக்குள்ளே இருக்கிறவங்க பார்த்தாங்க அப்படின்றதுனால. சரி ஓகே, யாருப்பா அடித்தது, இன்னாரு இன்னாரு அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டு ஆளை பிடிச்சிட்டாங்க. அவர் திமுகவோட பேரூராட்சி தலைவர். நல்லா கேட்டேங்க, உடனே வந்து டபக்குன்னு வந்து இது பண்ணிடக்கூடாது. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாசகவாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டுமே, இவங்க எல்லாம் வந்து இங்கே இருக்கிறதுனால தான் இந்த வேலையெல்லாம் பார்த்தாங்கன்னு கிடையாது. இவங்க ஆல்ரெடி இந்த வேலையை பார்க்குறவங்க அங்கங்கே போயிட்டு செட்டில் ஆகிட்டாங்க, அவ்வளோதான். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அவரை கூட்டி கொண்டு போயிட்டு விசாரித்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இது எதாச்சையாக நடந்தது கிடையாது, தெரியாமல் அடித்தது கிடையாது, ஆளை போடணும்னு சொல்லி போட்டிருக்காங்க, போற்றணுன்ட்டு. என்ன அப்படி அடிபட்டு இறந்ததை பார்த்தீங்களா, அவர் பேர் பழனிசாமி, இவர் பேர் பழனிசாமி, இவர் பேர் விநாயகர் பழனிசாமி, அவர் பேர் வெறும் பழனிசாமி. அவர் என்ன பண்ணியிருக்காப்புல, இந்த பேரூராட்சியில் முறைகேடாக நிறைய விஷயம் பண்ணுறாங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ரோடை ஒன்று இப்போ போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஆனால் ரோடு போட்டதுக்கெல்லாமா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். அந்த ரோடு பப்ளிக் யூஸுக்காக போடல, யாரோ ஒருத்தர் ப்ரைவேட் யூஸுக்காக அந்த ரோட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க மட்டும்தான் போயிட்டு வரலாமா, அதில் பப்ளிக்கு அதில் கொஞ்சம் கூட யூஸே இல்லையா. அதை வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, கம்ப்ளைண்ட்டாக போயிட்டு ஃபைல் பண்ணிட்டாப்புல. வயசான மனுஷன் ஊரில் யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் இப்படி இருப்பாங்கல்ல, பார்க்க முடியாமல், சகிச்சுக்க முடியாமல், பொறுக்க முடியாமல் போயிட்டு இதுக்கு பேர் போட்டு கொடுக்குறது கிடையாது. இதுக்கு பேர் எவனுமே இதையெல்லாம் செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் இப்படியெல்லாம் நடக்குது, ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி எப்பயாச்சும் ஒருத்தர் யாராச்சும் இந்த மாதிரி கிளம்பி போவாங்க. இவரும் போயிட்டாரு, கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டாரு. அவங்களும் வந்து பார்த்துருக்காங்க, தப்பாக இருக்குது, ஆக்ஷனை எடுங்க, என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்கன்னு சொல்லிட்டு அந்த நடவடிக்கை அவர் மேலே வந்து ஃபைல் ஆயிடுச்சு. மனுஷனுக்கு காண்டு. பேரூராட்சி தலைவர் இல்லையா, நான் ஒரு தலைவர், சாதாரணமாக பேரூராட்சி தலைவர்ன்றது நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ லோக்கல், அதாவது சும்மா ஒன்றும் தெரியாதவங்கெல்லாம் கிடையாது. அதற்கெல்லாம் வந்து பெரிய ஆல்ரெடி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பா, ஏரியாவுக்குள்ளே ஒரு மாதிரியாக தான் சுற்றிக்கிட்டு இருப்பான்னு வைங்களேன். அவருக்கு கடுப்பு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. உன்னால் தாண்டா நான் இன்னைக்கு இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், உன்னைய இல்லாமல் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னு காரை ஏற்றி கொன்னுட்டாங்க சார். இது பக்கா plan and executed murder, accident கிடையாது. பட் இது ஆக்சிடெண்ட்டாக நம்ம காமிச்சு புள்ளான்னு அவர் எவ்வளவோ பார்த்துருக்காப்புல. பட் எப்படியோ வெளியில் விஷயம். ஏன்னா செத்து போனவர் யார், அவர் எங்கே இருந்தார், என்ன பண்ணிக்கிட்டு, இதெல்லாம் கேட்பாங்க இல்லை, அதில் மாட்டிக்கிட்டான். இவங்க எல்லாம் எந்த தைரியத்தில் இதை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறியா? என்ன அதிகபட்சம் பண்ணால் கேஸு தானே, கேஸு தானே, என்ன பண்ணிட முடியும்? கேஸை சமாளிக்கிற அளவுக்கு காசு நம்மக்கிட்ட இருக்குது, அப்புறம் நம்ம ஏன் கேஸை பார்த்து பயப்படணும்? இவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. எவனாச்சும் ஒருத்தர், அதாவது அவர் என்ன சொல்ல வர்றான்னா, நாங்கள் இதை செஞ்சோம், செய்கிறோம், இனிமேலும் செய்வோம். எவனாச்சும் ஒருத்தன் நாங்கள் செய்கிறத எங்கேயாச்சும் போயிட்டு சொன்ன அப்படின்னா சொன்னவனுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத எடுத்து காமிச்சிட்டாங்க. இனிமேல் யாராச்சும் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, தைரியம் வரும். எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு அதையும் மீறி தைரியம் வந்தாலும் ஒரு நிமிஷம் அப்படி திரும்பி பார்த்தானா பின்னாடி பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நிற்காது. இவ்வளவுதான் சார். இதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.